வணக்கம். இது வந்துட்டு பாபாவுடைய வந்து ஸ்டோரிஸ் தான் சொல்லிகிட்ருக்கேன். பாபா வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு பாபாவுடைய பார்க்குறதுக்காக ஒரு ஒரு சாமியார் வந்துட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அவர் வந்துட்டு தன்னுக்கு வந்து அவருடைய காதில் வந்துட்டு ஒரு தாங்க முடியாத வந்துட்டு ஒரு வலி வந்துட்டு இருந்திருக்கு. என்ன, அதனால் அது வந்து எங்கேயோ பார்த்துருக்காரு. அது வந்து அவருக்கு வந்து சரியாகலை. என்ன இல்லை, அவர் பார்த்துருக்காரு. அவங்க பார்த்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த சர்ஜரி வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த அலோபதி சைடில் அது பார்த்தீங்கன்னா அப்பயும் பார்த்தீங்கன்னா அந்த காது வலி ஒரு இது சரியாகலை. அவருக்கு வந்து இன்னும் வந்து வலி வந்துட்டு அதிகமாகிட்டே போயிடுச்சு. என்ன, அதனால் அவருக்கு வந்துட்டு வேறு என்ன செய்கிறதுனே அவருக்கு தெரியல. அவர் வந்துட்டு என்ன செய்கிறாரு? அவர் வந்துட்டு சரி நம்ம வந்து பாபா சரிங்களா, அவர் வந்துட்டு அந்த சர்ஜரி பண்ணுறதுக்காக அந்த அந்த மகாராஷ்டிரா நம்ம பாபா இருக்காரு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. சரி, நம்ம வந்துட்டு இங்கே இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம பாபா சாமியுமே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அவர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, என்ன செய்தாருன்னா, ஒரு போது அந்த அவர் வந்துட்டு பாபா வந்து பார்க்க வராரு. சரிங்களா? அந்த மாதிரி வந்தப்போ அவர் வந்துட்டு ஷாமா வந்து ஷாமா இருக்கா இல்லையா, அவர் ஃப்ரெண்டு இருக்காங்க இல்லையா, ஷாமா, அவர் பாபாவின் பாபா அது ஷாமா வந்துட்டு சுவாமிகளின் காது வலிக்கு ஏதாவது செய்யுமாறு பாபாவை வேண்டினார். சரிங்களா? அதுக்கு அல்லாஹ் அச்சா கரேகா என்று கூறி தேற்றினார். பிறகு சுவாமிகள் வந்து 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 அவருடைய ஊருக்கு வந்துட்டு போயிட்டார். என்ன, 1 வீக்கு கழித்து திரும்பவும் ஷீரடிக்கு வந்துட்டு ஒரு ஒரு கடிதம் வந்து போட்டிருக்காரு. என்ன அதில் என்னங்க, அதில் அவருடைய காது வலி வந்து சுத்தமாக சரியாயிடுத்து, வீக்கெல்லாம் வந்துட்டு இது இருந்துச்சு. அதை அதை பாருங்க, வீக்கம் இருந்தது. வீக்கத்தை போக்குவதற்காக பம்பாய்க்கு ரண சிகிச்சை செய்து கொள்ள சென்று இருந்ததாகவும், ஆனால் டாக்டர் காதை சோதித்துவிட்டு ரண சிகிச்சை தேவையில்லை என்று கூறியிருந்தார். புரியுதுங்களா? ஒருத்தவங்க காது வலியில் போயிட்டு அது வந்து அவங்க வந்துட்டு வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அது சரியாகலை அப்படிங்கிற வந்து ஒரு ஸ்டேஜில் சரி அந்த வந்து அங்கே இருக்கிற பாபாவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு பார்க்கும் பொழுது பாபாவுடைய வார்த்தைகள் அல்லா அச்சா கரேகே கரேகா கரேகா அப்படின்னா அந்த கடவுள் பார்த்துப்பார். என்னங்க கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு பாபா வந்துட்டு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அவரும் வந்துட்டு போயிட்டார். சரியா, கடவுள் உன்னை வந்துட்டு பாதுகாப்பார் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து அந்த வார்த்தையை நம்பிட்டு போயிட்டு வேறு எதுவுமே அவர் வந்துட்டு பேசலை. சரியா, பாபா இப்போ போன அப்புறமா பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த காது வலி சரியாக போயிடுச்சு. ஆனால் வந்து வீக்கம் மட்டும் வந்துட்டு இருந்திருக்கும். அதுக்காக அவர் போயிட்டு அந்த அந்த பழைய டாக்டர்கிட்டே போயிட்டு காதை வந்து செக் பண்ணும் பொழுது இந்த வீக்கம் வந்து அது தன்னால் சரியாக போயிடும். உனக்கு அதை வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் பண்ண வேண்டாம், பண்ண வேண்டாம், அதெல்லாம் வந்துட்டு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. சரிங்களா, அதெல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு அதை அந்த டாக்டர் வந்து சொல்லிட்டார். அப்போது பாபாவின் மொழிகளுக்கே அத்தகைய ஆற்றல் இருக்கிறது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பாபாவின் மொழிகளுக்கு என்ன, பாபாவின் மொழிகளுக்கு அத்தகைய ஆற்றல் இருக்கிறது. சரிங்களா? இதை நம்ம மனதில் நல்லா வந்து பதிய வச்சுக்கணும். சரிங்களா? நன்றி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.